சொன்னால் இறைத்துதர் சொல்லலாக அழகி வசலம் சொன்னார்கள் இரண்டு மனிதர்கள் உண்டு அதில் ஒருவர் நல்லவராக இருந்தார் ஒருவர் பாவியாக இருந்தார் நல்லவர் பாவியை பார்த்து குறைத்துக் கொள் பாவத்தை குறைத்துக் கொள் பாவத்தை என்று சொன்னார் அவர் ஒரு காலத்தில் கோபப்பட்டு சொன்னார் நீ என்ன என்னை பார்த்து எப்போது பார்த்தாலும் அறிவுரை செய்து கொண்டே இருக்கிறாய் என்னையும் என் பாவத்தையும் விடு நீ என்ன இறைவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட பாதுகாவலனா என்று சொன்னார் அந்த நல்லவர் கோபப்பட்டு நான் உனக்கு அறிவுரை சொல்கிறேன் என்னை பார்த்தே நீ எதிர்த்து பேசுகிறாய் இறைவன் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்லிவிடுகிறார் இந்த இருவரையும் மரணத்திற்கு பிறகு இவன் ஒன்று கூட்டுகிறான் நல்லவரை பார்த்து சொன்னான் நீ எப்படி என் உரிமையில் கை வைக்க முடியும் நான் இவரை மன்னிக்க மாட்டேன் என்ற உறுதியை நீ எப்படி கொடுக்க முடியும் நீ நரகத்திலே செல் அந்த பாவையை அழைத்துச் சொன்னான் நீ கவலை கொள்ளாதே என் கருணையால் உன்னை மன்னிக்கிறேன் செல் என்றான் நம்முடைய பார்வையில் பாவியாக தெரிபவர்கள் இறைவனுடைய பார்வையில் யார் என்று நமக்கு தெரியாது என் அடியார் என் என்னுடைய சகோதரியே நீ ஒரு பாதையிலிருந்து இருந்து நீண்டு நற்பாதையில் அமைத்ததற்கு பிறகு ஒருபோதும் இந்த மனிதர்களை குறித்து கவலை அடையாதீர்கள்